ஒருத்தன் கேட்குறான், பகவான் எங்கடா இருக்கார் இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒரு தண்ணி கொண்டு வா, ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி கொண்டு வான்னு சொல்லி சொல்கிறேன். தண்ணி கொண்டு வந்தார். கொஞ்சம் உப்பு கொண்டு வா, உப்பு கொண்டு வந்தார். தண்ணி தெரியுதா? தெரியுது. உப்பு தெரியுதா? தெரியுது. இப்போ உப்பை தண்ணியில் கலந்துட்டார். இப்போ உப்பு தெரியுதா உனக்கு? தெரியல. அப்போ உப்பு இருக்கா இல்லையா? இல்லை. குடிச்சு பாரு, உப்பு இருக்கா? உப்பு இருக்கு. கொஞ்சம் கொட்டிரு, மறுபடியும் குடிச்சு பாரு, உப்பு இருக்கா? உப்பு இருக்கு. இப்போதான் இல்லைன்னு சொன்னியே, இருக்கா இல்லையா? உப்பு இருக்கு, உப்பு இல்லை. உப்பு இருக்கிற மாதிரி இருக்கு, உப்பு இல்லாத மாதிரி இருக்கு. இதுதான் அபிக்யா ஸ்வராட்டு. ஸோ இப்படி பகவானுடைய குணங்களை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீமத் பாகவத்தில் தான் புரிஞ்சுக்கணும். இப்படி அன்வய வதிரேகாபியாம், பகவான் சின்ன குழந்தையா தான் இருப்பாரா, ஒண்ணுமே தெரியாத மாதிரி விளையாண்டுட்டு இருப்பாராம், அதே சமயத்தில் பூதனையை கொல்லுவாராம். பகவான் பகவத்கீதையெல்லாம் பேசுவாராம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு? அம்மா பின்னாடி ஓடுவார், அதுக்கப்புறம் கோபியர்களை துரத்திட்டு ஓடுவார். ஸோ இப்படி பகவானுடைய குணங்கள் எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னா முரண்பாடான குணங்களை கொண்டவராக இருக்கார். இந்த முரண்பாடான குணங்கள் எல்லாத்தையும் ஸ்ரீமத் பாகவதம் நம்மளுக்கு ரொம்ப அழகா விளக்குது அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த முரண்பாடான குணங்கள் என்ன பண்ணுது? அவருடைய ருச்சியை இன்னும் அதிகப்படுத்துது, அவருடைய பெருமையை இன்னும் அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படி இந்த ஸ்ரீமத் பாகவத்தை ஒருத்தர் புரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொல்றார். ஈஷோபனிஷத் 18 ஸ்லோகம், பகவத்கீதை 18 அத்தியாயம், ஸ்ரீமத் பாகவதம் 18,000 ஸ்லோகம். இதெல்லாம் 18 18 18 இல்லையா? ஈஷோபனிஷத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் 18 ஸ்லோகத்தினால, பகவத்கீதையில சொல்லப்பட்ட 18 அத்தியாயத்தினால சொல்லப்பட்ட விஷயங்கள் நம்ம என்ன பண்ணலாம், பாகவத்தில் கதை ரூபத்தில் புரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறது இந்த எல்லா உபனிஷத்தினுடைய சாரமாகவும் எல்லா உபனிஷத்தினுடைய விஷயங்களை என்ன பண்ணலாம், ஸ்ரீமத் பாகவதம் ரொம்ப எளிமையாக எடுத்து கொடுக்குது அப்படின்னு சொல்றேன்.